மாயே மாயே விஷ்ணு மயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களை எல்லாம் சொல்லி வருகிறேன். Maanyan Mayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும் பொழுது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சனி இந்த மாசி மாதம் எவ்வாறு இருக்கிறது நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 40 நாட்கள சனி பகவானுடைய விளைவுகளை நாம் சந்திக்க இப்பொழுதே நாம் தயாராகிவிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். அந்த வகையில பார்க்கும்போது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி மிருக சிரீஷம் 1, 2 எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம பார்க்கலாம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் அதே நேரத்துல கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் கும்பத்திலே இருந்து கும்ப சனியாகத்தான் இந்த மாதத்தில் முழுமையான பலனை தரப்போகின்றார்கள். சனியும் சூரியனும் சேர்க்கை அவ்வளவு சிறப்பல்ல. பையனுக்கும் அப்பாவுக்கும் பிரச்சனை வரும் என்றெல்லாம் சொல்லுவது ஜோதிட சாஸ்திரமா இருந்தாலும் எல்லாம் அப்படி கிடையாதுங்க. சில மாற்றங்களும் நல்ல தசாபுக்தியும் இறையருளும் குருவருளும் சேருமாயின் அற்புதமான மாற்றத்தை தரப்போகிறார். பார்ப்போமா? மேஷராசிக்கு முடிந்து அடுத்தது ரிஷபம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இவ பார்க்கலாம். ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை, இதுவரை பட்ட பாட்டிற்கும் சிந்திய கண்ணீருக்கும் பலன் தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் அமைகின்றது. காரணம், பலம் வாய்ந்த 3 பயிற்சியிலே நம்ம 2025 சந்திக்க போயிடும். குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி. இன்னும் ஒரு 40 நாட்களில் சனி பயிற்சியை சந்திக்க போகின்றது ரிஷபராசிக்கு. கவலையே பட வேண்டாம். இடைப்பட்ட காலம் ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. மனித வாழ்க்கையில சந்தர்ப்பமும் வாய்ப்பும் கிடைக்கும் போது அதை நம்ம பயன்படுத்தி படிப்படியாக முன்னேற்றம் அடைய வேண்டும். அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த 40 நாட்கள்ல வரக்கூடிய இந்த மாசி மாதம், இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நான் சொல்வதை மட்டும் சற்று கவனமாக கேட்டுவிட்டாலே போதும். உள்ளதை உள்ளபடி சொல்கின்ற ஒரு அற்புதமான கலைதான் சோழி பிரசன்னம். அந்த வகையில பார்க்கும்போது 4ஆம் இடத்திற்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்மகாரகன் சூரியன், 10ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். இந்த இருவரும் இணைவதனால வரும் காலம் பற்றிய பயம் அகலும். அதாவது இந்த ரெண்டு பேரும் இணைகிறது நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, சில பிரச்சனைகளை உறவுல தந்தாலும் கூட ஒரு பயம், மனித வாழ்க்கையில பயம் வரக்கூடாதுங்க. அந்த பயம் எதெல்லாம் வரும்? வாழ்க்கையில வரலாம், கற்ற கல்வியில வரலாம், தொழிலில் வரலாம், ஒரு இடம் விட்டு இடம் மாறுகின்ற வரலாம். இந்த பயம் என்பது அடிவயிற்றில் தோன்றக்கூடிய ஒரு பயம். இந்த பயம் பல தடைகளுக்கு ஒரு காரணமாக அமைந்துவிடும். கவலையே பட வேண்டாம். இதுவரை ரிஷபராசிக்காரர்கள் சந்தித்து வந்த எந்த பயமா இருந்தாலும் அந்த பயம் அகலுவதற்கான சூழ்நிலையை ரெண்டு பேரும் செய்யறாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு அதிபதியான கர்மகாரகன் சூரியனும் 10ஆம் இடத்திற்கு அதிபதியான சனியும் இணைவதனால, இந்த இரண்டுடைய சேர்க்கையினால வருங்காலம் பற்றிய ஒரு பயம் அகண்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற ஒரு நல்ல மாதம் இந்த மாசி மாதம். மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் மாசி 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாகிறார். அதாவது ஒரு கிரகம் வக்ரமாவது சிலருக்கு நன்மையும் சிலருக்கு கெடுபலனும் தந்தாலும் கூட ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வக்ர கதியாவது வக்ர நிவர்த்தியாவது ஒரு நல்ல மாற்றத்தை பெறப்போகிறது. காரணம், செவ்வாயை பொறுத்த வரைக்கும் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய ஒரு அற்புதம். 1000 காரகத்தன்மை இருந்தாலும் இந்த ஒண்ணு போதுங்க. இதுவரை கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சின்ன சின்ன மன குழப்பங்களும் சந்தேகங்களும் சங்கடங்களும் நீங்கி ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையுமே கணவன் மனைவிக்கு மட்டுமா, பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும், வேலை செய்கிற இடமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? புரிந்து கொள்ள விட்டால் நிறைய இழப்புகளை சந்திப்போம் அல்லவா? அந்த வகையில பார்க்கும் பொழுது வருகிற 9ஆம் தேதி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் தானாக வருவதை போலத்தான் வாசல்ல வாய்ப்புகள் வந்து கதவை தட்டுகின்ற அருமையான சந்தர்ப்பம் இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி யாருக்கு? ரிஷபராசிக்கு. அதே குறிப்பா சொல்ல போனா தடைபட்டு போன திருமணம் போன்ற சுபகாரியங்களை எல்லாம் தடை நீங்கும். அதே நேரத்துல சில விரய செலவுகள் வரும். அந்த விரய செலவு கூட சுப விரய செலவுகளாகத்தான் செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருவார். வேலையில நல்ல மாற்றம் உருவாகும். மேல் படிப்பிற்காகவோ வேலை சம்பந்தமாகவோ நீங்கள் எடுக்கும் முயற்சியில் இருந்து வந்த தடைகளை எல்லாம் நீங்கி தடைகள் தகர்க்கப்பட்டு அந்த முயற்சி நல்ல விதமாக அமைகின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பமாக அமையும். அதே நேரத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எதுவாயினும் அந்த முயற்சிகள் உங்கள் வசமாகும். குறிப்பா சொல்ல போனா ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன் பகை கிரகமான குருவின் வீட்டில் உச்சம் பெற்று பெறுகின்றார். இந்த பகை வீட்டில உச்சம் பெறுவது என்பதெல்லாம் சிலருக்கு சங்கடமான சூழ்நிலையை தந்தாலும் கூட குருவானவர் உங்கள் ராசியிலே களத்திரகாரகன் சுக்கிரன் வீட்டில் இருக்கின்றார். அற்புதமான ஒரு நேரம். இதை மட்டும் நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ராசிக்கு அதிபதின்னு பாத்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன் பகை கிரகமான குருவின் வீட்டில் உச்சம் பெற்று இருக்கின்றார் இந்த காலகட்டத்துல. அதே நேரம் பார்த்தீங்கன்னா குருவானவர் உங்கள் ராசியில் களத்திரக்காரன் சுக்கிரன் வீட்டிலே இருக்கின்றார். ஒரு அற்புதமான நேரம், ஒரு நல்ல நேரங்க ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில. காலமும் நேரமும் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்கின்ற வகையில இந்த களத்திரகாரகன் சுக்கிரனும் குருவும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் மாசி மாதம் ரிஷபராசிக்கு. அற்புதமான நேரம் என்றே நான் இதை சொல்வேன்.
சாதிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் தானாக வந்து சேரும். சாதிக்கும் துணிச்சல், அதே நேரத்துல ஒரு மனிதனுக்கு துணிச்சல் வேணுங்க. இதுவரை கலங்கி போய்விட்டீர்கள், வாழ்க்கையிலையும் சரி தொழிலையும் சரி, இனி கவலையே பட வேண்டாம். சாதிக்கின்ற ஒரு துணிச்சல், தொட்டதெல்லாம் துலங்குகின்ற ஒரு வாய்ப்பு, தொழிலில் வெற்றி பெறுகின்ற சந்தர்ப்பத்தையும் இந்த நிகழ்வு உங்களுக்கு அமைத்து தரும். குறிப்பா பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல களத்திரக்காரகன் சுக்கிரன், ராகு, ஜென்ம ராசியில குரு வரவுக்கேற்ற செலவை அதிகமாகவே தரக்கூடியவார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஜென்ம ராசியில குரு அலைச்சலையும் துன்பங்களையும் தந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். அந்த தடுக்கின்ற ஒரு சக்தி களத்திரக்காரகன் சுக்கிரனுக்கு உண்டு. அந்த வகையில் ஒருவர் கொடுப்பதை மறுவர் தடுத்தாலும் இவர் தடுப்பதை அவர் கொடுக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதாவது ஏற்றத்தாழ்வு நிறைந்த ஒரு மாதமாகத்தான் ரிஷபராசிக்கு அமைகின்றது. அதே நேரம் சில விரைய செலவுகளை எல்லாம் சுப செலவுகளாக மாற்றுகின்ற தன்மையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கவலையப்பட வேண்டாம். மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல நேரம் ரிஷபராசிக்கு அமைகின்றது. அதே நேரம் குறிப்பா பாத்தீங்கன்னா வருகின்ற சனி பயிற்சியை எதிர்கொள்ளக்கூடிய மன துணிவு, மன தைரியம் இரண்டையும் ரிஷபராசிக்கு தரப்போகிறது. 40 நாட்கள். இந்த 40 நாட்கள் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்னவென்றால், அவர் தன்னை நெருங்குகின்ற காலத்திலே கடுமையான வேதனைகளையும் சோதனைகளையும் தந்தாலும் கூட தன்னை விட்டு நகர்கின்ற காலத்தில் அற்புதமான யோக பலனை தரக்கூடியவர். அந்த வகையில 3 கிரகங்கள் நல்ல ஒரு நிலையில தேவகுருவும் அசுரகுருவும் ஓடக்கூடிய சனி பகவானும் நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் எதிர்பார்க்கிற வெற்றியையும் ரிஷபராசிக்கு இந்த காலகட்டத்தில் தருவார்கள்.